அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முறைப்படி பார்த்தால் மீன ராசினருக்கு மீன ராசியில் புதன் நீச்சமாகும் இடம். அவர் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கும் கலஸ்தரஸ்தானத்திற்கும் உரியவர். விரய ராசியில் இருக்கிறார். சனி ஏற்கனவே விரய ராசியில் சனி இருக்கிறார். அதனுடன் புதனும் சேர்வதால் விரயங்கள் அதிகரிக்கும். அடுத்து தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் கவனம் தேவை. ஜவுளி வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டால் கூட வெற்றி பெறுவது சிரமம். வியாபாரத்தில் நஷ்டம் உண்டாகலாம். இந்த நேரத்தில் அதிக அகலக்கால் வைக்கக்கூடாது. அதிக முதலீடுகள் கூடாது. எதையுமே யோசித்து செய்ய வேண்டும். கணவன் மனைவி இடையே அவ்வப்போது அவ்வப்போது லேசாக மன உளைச்சல் உண்டாகலாம். நண்பர்கள் வகையில், உறவினர்கள் வகையில் செலவுகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு யாரை நம்பினீர்களோ அவர்களே தங்களை காலை வாரி விடுவர். பழைய பாக்கிகள் வசூல் ஆவதில் மெத்தனம் காணப்படும். தற்சமயம் உடனே காசு பணம் வசூல் செய்வதில் சிரமம் ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையும் அலைந்து அலைந்து முடிக்க வேண்டியிருக்கும். பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு தொழில் கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்திற்கு உதவும். திறமையுடன் காரியங்களை செய்ய வேண்டும். அடுத்து கலைத்துறையினருக்கு எல்லா பிரச்சனைகளிலும் சுமூகமாக முடியும். வீண் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசினருக்கு தங்களுடைய சுகாதிபதி சுகாதிபதி கலஸ்தரஸ்தானாதிபதியும் ஆகிய புதன் தங்களுக்கு விரயராசியில் இருப்பதால் விரயங்கள் அதிகரிக்கும். சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். புதன் நரம்பு சம்பந்தப்பட்ட கிரகம் என்பதால் நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வரலாம். சிலருக்கு கை காலில் அசதி, முதுகு வலி, கால் வலி போன்றவை வரலாம். உடல் நலனில் கவனம் தேவை. அடுத்து தாங்கள் ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் தங்களுக்கு Budhan Bhagavan நீச்சம் அடைந்திருந்தாலோ மறைந்திருந்தாலோ பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுங்கள். புதன் காயத்ரி மந்திரத்தை ஓம் நாராயணாய வித்மகே வாசு தேவாய தீமகி என்ற மகாவிஷ்ணு மந்திரத்தை பதினாறு முறை சொல்லுங்கள். தங்களுக்கு நன்மைகள் கிடைக்க பெறுவீர்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசு தேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.